மாதிரி காமராஜர் பிறந்தநாள கல்வி வளர்ச்சி நாள்னு கொண்டாடுறோம். உங்க சார் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாங்க. நமக்கு முதல் முதல்ல சத்துணவு கொடுத்து ஒரு சின்ன விஷயம் மட்டும் காமராஜர் ஐயா பற்றி சொல்ல விரும்புகிறேன். அவருடைய காலகட்டத்தில் பள்ளிகளை பார்த்துருக்காரு. நிறைய பேர் ஸ்கூலுக்கு வராமல் எங்கள் அம்மா கூட நான் தோட்டத்துக்கு போகிறேன், நான் விவசாயம் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லும்போது அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்தா ஸ்கூலுக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட சத்துணவு ஆரம்பிச்சு வச்சவர். அவருடைய பிறந்தநாள் நம்ம வந்து கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோம். இன்றைய இந்த பள்ளியின் இந்த வளர்ச்சி நாளுக்கு வருகை தந்து விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நமது காவல்துறை ஆய்வாளர் மற்றும் காவல்துறை சார் ஐயா அவர்களுக்கும் மற்றும் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ கண்மணிகள், ஏஏ மற்றும் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, மிகவும் சிறப்பாக நம்ம கல்வி வளர்ச்சி நாள், இப்போ கல்வியை வளர்க்கணும், இதுக்கு நம்ம ஊருக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற பெரிய முனைப்போடு அதை தன்னுடைய கையில் எடுத்துக்கிட்டு எத்தனையோ சங்கங்கள் அமைக்கிறாங்க எது எதுக்கோலாம். ஆனால் ஸ்கூலில் கல்வியை வளர்க்குறதுக்கு நாங்கள் காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளை எடுத்துக்கிட்டு இதுக்கு ஒரு சங்கம் அமைச்சிருக்கோம்னு சொல்லி உண்மையிலேயே நான் 15 ஆண்டு காலங்களாக வட்டார கல்வி அலுவலராக ஏகப்பட்ட பள்ளிகளை வலம் வந்திருக்கேன். நாட்டாப்பட்டியில் தான் இந்த ஒரு சிறப்பு நான் பார்க்குறேன். எனக்கு இது புல்லரிச்சு போகிற தருணம். என்னுடைய கல்வித்துறையின் சார்பாகவே அவங்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்ல ரொம்ப ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன். எங்கேயுமே நான் இதை கேள்விப்பட்டதே கிடையாது. ஸ்கூலுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, பிடிஏலேருந்து வருவாங்க, எஸ்எம்சிலேருந்து வருவாங்க, ஊர் பொதுமக்கள், இல்லை இங்கே படித்த முன்னாள் மாணவர்கள், இப்போ இங்கே இருக்கிறவங்க யாராவது ஐஏஎஸ்ஆ ஐபிஎஸ்ஆ பெரிய அதிகாரியை வந்த பின்னாடி நான் படித்த பள்ளிக்கூடம், நான் கூட நான் ஏஓ வந்தேனே, நான் படித்த ஸ்கூலுக்கு போய் ஸ்கூலுக்கு என்ன வேணும் நான் வாங்கி தரேன், நான் என்னை வளர்த்த பள்ளிக்கூடம் அப்படின்னு நான் போயிருக்கேன். இது மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ஒரு ஊர்க்காரங்களே கையில் எடுத்துக்கிட்டு கல்வி வளர்ச்சினால நாங்கள் சங்கம் உருவாக்கி ஸ்கூலுக்கு செய்கிறோன்ற சிறப்பு, இந்த சொல்வாங்க கூஸ் பம்ப் ஆகுது, புல்லரிக்குதுடா அப்படின்னு. அது மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. எந்த கூட்டத்துக்கு போனாலும் எங்கள் கல்வித்துறை அதிகாரிகள் இருக்கிற இடத்துல நிச்சயமாக நாட்டாப்பட்டியினுடைய கல்வி வளர்ச்சி சங்கத்துடைய பெருமையை நான் எடுத்து வைக்கிறது என்னுடைய கடமையை எடுத்துக்கிட்டு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதை இந்த இடத்துல நான் உங்க எல்லாருக்கும் பதிவு பண்ணிக்கிறேன். கல்வித்துறை சார்பாக அவங்க எல்லாருக்கும் மறுபடியும் நன்றி. இப்போ thank you sir. கொஞ்சம் முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, ஸ்கூலுக்கு என்ன வளர்ச்சி நாள் அன்னைக்கு கேட்குறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி தேவையை உணர்ந்து எங்களுக்கு நிறைய செஞ்சுருக்காங்கம்மா அப்படின்னு பெருமிதமாக சொன்னார். இந்த ஓடிட்டு இருக்க பெடசல் ஃபேன் ஒரு இடத்துல காற்றோட்டம் இல்லாட்டி எவ்வளோ கஷ்டம் பிள்ளைங்களுக்கு, கேட்டோன்னே அது வாங்கி கொடுத்தாங்க. இன்றைக்கு சேர் டேபிள் பிள்ளைங்களுக்கு உட்கார்றதுக்காக 50,000 கரெக்டா சார்? இன்றைக்கு டீச்சர்ஸ்க்கு சேர் டேபிள் வாங்கி கொடுத்துருக்காங்க, ஆல்ரெடி டெஸ்க் பெஞ்ச் வாங்கி கொடுத்துருக்காங்க.
டொனேட் பண்றேன்னு இருக்கார். 50,000 ஒருத்தர் டொனேட் பண்ணி கல்வி வளர்ச்சி நாளை கொடுக்குறேன், உங்க பள்ளியினுடைய தேவையை நிவர்த்தி பண்ணிக்கோங்க அப்படின்னு. அப்ப கல்விக்காக உதவி செய்ய முன்னாடி கரம் நீட்டுறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் கல்வித்துறை சார்பாக நன்றிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மாணவ கண்மணிகளுக்கு நான் சில விஷயங்கள் சொல்லணும்ல. நான் வந்தோடனே கேட்டேன், ஆல் are happy அப்படின்னு. எஸ் ஹாப்பி நிறைய பேர் சொன்னாங்க. அதுல ஒரு சிலர் வெரி வெரி ஹாப்பின்னாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கூடத்துக்கு இன்னைக்கு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமான மனசோடையும் சூழ்நிலையோட வர்றாங்கன்னா அதுக்கு நிச்சயமா ஆரம்பிச்சு வச்ச இந்த காமராஜ் ஐயாவை தான் நம்ம எப்பயுமே நினைவு வச்சுக்கணும். இப்ப மதிய உணவா இருந்தது, சத்துணவா இருந்து மதிய உணவா மாறி மேலும் காலை உணவு திட்டமும் கொண்டு வந்து ஒவ்வொரு அரசும் மாணவர்களுக்கு என்ன நல்லது செய்யலாம், காலையில சாப்பிடாம ஓடி வந்துருவாங்க, பேரண்ட்ஸ் சமைக்காம போயிடுவாங்கன்னு காலை உணவு வந்துருச்சு. அப்ப இப்ப எல்லாரும் காலை உணவை சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக உட்காந்துருக்கீங்க. அப்புறம் லஞ்சில் எக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ பிள்ளைகளுடைய உடல் நலத்தை பார்க்கறதுல கல்வித்துறையில ரொம்ப அக்கறை எடுத்து இன்னைக்கு இவர் காட்டிய வழியில, காமராஜர் ஐயா காட்டிய வழியில கல்வி வளர்ந்து போயிட்டே இருக்கு. எவ்வளோ தூரம் போயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு ஸ்மார்ட் ஆயிடுச்சு. சார் சொன்னாங்க, எல்லாரும் நாங்கள் அட்டண்டன்ஸ் போட்டுறோம். அப்போ எங்கே ஸ்டார்ட் பண்ணுது? வேலையை ஸ்மார்ட் ஆக்கிட்டாங்க. பிரைமரி லெவலுக்கு ஸ்மார்ட் போர்டு வந்துருச்சு. அப்பர் பிரைமரி லெவலுக்கு ஹைடெக் லேப் வந்துருச்சு. தனியார் பள்ளிகளுக்கு இணையானே சொல்லுவாங்க. அரசு பள்ளியை பார்த்தா தனியார் பள்ளி இன்றைய காலகட்டத்தில் நம்மளும் இதை செய்வோம், டேப் கொடுக்குறாங்க எல்லா டீச்சர்ஸ்க்கும். அந்த மாதிரி பல விஷயங்கள்ல ஸ்மார்ட்டாக போயிட்டுருக்கு. மாணவ கண்மணிகளுமே வீட்டில் செல்லை வச்சுக்கிட்டு இன்டர்நெட் மூலியமாக சொல்லும் போதே நிறைய பேர் சிரிப்பு வருது, போச்சு உண்மைதாம்மா, வீட்டுக்கு போனே செல்லை கொடு செல்லை கொடுன்னு வாங்கி யூடியூப்ல நிறைய விஷயம் படிப்பு சார்பாக கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. இன்றைய காலகட்டத்தில் படிக்க தெரியாத பிள்ளைன்னு யாரும் இருக்காங்கன்னா இல்லவே இல்லை. ஸ்லோ லேர்னரா இல்லவே இல்லை. நாம நினைச்சிட்டு இருப்போம் இவனுக்கு வாசிக்க தெரியல, நாம இவன் வாசிக்கிறதை விட்டுட்டு வேற ஒரு விஷயத்துல ஆர்வமான பையனா இருக்கிறாங்கிறது எங்க ஆசிரியர்களுக்கு தெரியும். நான் அதான் சொல்லிட்டே இருப்பேன், எங்களை நான் வந்து ஆசிரியர்கள் நல்லா பாடம் நடத்துறாங்களான்னு பார்க்க வேண்டியதில்லை, ஊர் பொதுமக்கள் பார்க்க வேண்டியதில்லை. இன்னைக்கு மாணவ கண்மணிகளே ரொம்ப தெளிவா இருக்காங்க அப்படிங்கிறது அதுதான் 100க்கு 100 உண்மை. சார் சொல்லும்போது சொன்னார், ஏவம்மா 100% 100%ங்கிறாங்க. 100% தான். எப்பயுமே ஒரு பழமொழி இருக்கு, எந்த ஒரு விஷயத்தையும் கத்துக்க நினைக்கும் போது எவ்வளவு கத்துக்கலாம், இவ்வளவு தெரிஞ்சா போதும் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. செய்யறதும் செய்யறோம், வானத்தளவு ஏணியை போடுவோம், எல்லாத்தையுமே நம்ம செய்ய முடியும். எப்பயுமே என்ன செய்யணும், உங்களுக்கு புக்கில் ஒரு விஷயம் இருக்கு, I can, I can, என்னால் முடியும் அப்படிங்கிற கான்செப்டை வச்சுக்கிட்டு இன்றைய இந்த காமராஜர் பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நீங்களும் ஆசிரியர் நீங்களும் எங்களால் முடியுங்கிற உறுதிமொழி மட்டும் எடுத்துக்கணும். நான் அடிக்கடி சொல்வேன், ச்சே கஷ்டம்ப்பா, ச்சே முடியாதுப்பா, டிகிரேட் உங்களை நம்மளையே தாழ்த்திக்க கூடாது. இந்த ரெண்டு வார்த்தையும் தமிழ்ல மறந்துருங்க. முடியாது, ஐயோ முடியாது, இவன் எங்களை படுத்துற பாடு, இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இவனை படிக்க வைக்க முடியும், இவனோட என்னால் ரன் பண்ண முடியும். ஸ்டூடெண்ட்ஸும் சொல்கிறேன், ஐயோ கணக்கா எனக்கு முடியாது, இங்கிலீஷா முடியாது அப்படின்னு நினைக்காம எப்பயுமே பாசிட்டிவ் திங்கிங் செய்ய முடியும், செய்யலாம் அப்படின்னு நினச்சி பார்த்தாலே நம்மளால முடியும்.
உங்க ஊர்ல ஐஃபோனா? இல்லை. விவோடா? ஓப்போ. ஓப்போடா.
ஸோ எப்பயுமே உண்மையாக நல்ல எண்ணங்களை மட்டும் நினச்சிக்கிட்டு ஹாப்பியாக படித்தாலே போதும்.
ஓப்போடா. Vivo 5G.
ஏற்கனவே உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், படிக்கிறது ஒரு கடினமான விஷயமே கிடையாது அப்படின்னு. ஸோ உங்களுக்கு இன்றைய கல்வி வளர்ச்சி நாள் அதுவுமா உங்களுடைய கல்வி சிறக்க, நீங்கள் எதிர்காலத்தில் ஒரு நல்ல அரசு அதிகாரிகளாக உயர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். Thank you so much. Thanks a lot.